Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, like the bell button. இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு எனக்கு ஒரு பத்துக்கும் மேற்பட்ட நபர்களால் அறிவிக்கப்பட்டே தெரியப்பட்டது. இந்த விஷயத்தை பார்க்கும்போது பயமா இருக்குது, சிந்திக்க வேண்டியதா இருக்குது, ரொம்ப வெக்கப்பட்டு கேவலப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். என்ன விஷயம் அப்படிங்கறத நான் வீடியோவாவே கொடுக்குறேன். ஆக்சுவலா இந்திய பாதுகாப்பு இன்னைக்கு என்னை கான்டாக்ட் பண்ணது யாரு அப்படின்னா, இந்திய பாதுகாப்பு படையில் பணிபுரிந்த வீரர்கள், பணிபுரியும் வீரர்கள். அதாவது என் நாட்டையே அவங்க தான் காப்பாத்துறாங்க. அவங்களுடைய நிழல்ல நிழல்ல தான் நான் பாதுகாப்பா இருக்கேன்னு நம்பிக்கிட்டு இருக்கேன். ஆனா அவர்களுக்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்து இந்த தமிழ்நாட்டுல நடைபெற்றிருக்குங்கிறது தான் வந்து கேவலமான ஒரு விஷயம், வெட்கப்பட வேண்டிய விஷயம். நம்ம வடநாட்டுக்காரன ஆயிரம் குறை சொல்றோம், ஆனா அங்கெல்லாம் இப்படி ஒரு ராணுவ வீரனுக்கு வந்து கேவலம் நடக்குதான்னு கேட்டா கிடையாது. கே ராணுவ வீரர்களை கொண்டாடுறானுங்க. ஆனா நம்ம இடத்துல ஒரு ராணுவ வீரனுக்கு இப்படிப்பட்ட ஒரு அவமரியாதை அவமரியாதை நடந்திருக்கிறது வந்து வெட்கக்கேடான ஒரு செயல், வெட்கக்கேடான ஒரு செயல். இன்னைக்கு எனக்கு வந்து என்னன்னா, நான் இந்த இந்த விஷயம் நடந்ததே எனக்கு தெரியாது. ஆக்சுவலா இதை நம்ம பேசணும் அப்படின்னா இது அரசியல் ரீதியா கொண்டு வா, இது அரசியல் ரீதியா பேச வேண்டிய விஷயமே கிடையாது. ஏன்னா இதுக்காக சங்கடப்பட்டு எனக்கு கேட்ட கேட்டதே வந்து ராணுவ படை வீரர்கள், பிஎஸ்எஃப்ல பணிபுரியவங்க, ராணுவத்துல பணிபுரியவங்க, பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர்கள், இப்பந்தான் பணியை முடிச்சுட்டு வந்து இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு மன குமுறலை ஏற்படுத்தியிருக்கு. இது இன்னைக்கு மட்டும் இல்லை, இப்ப இடையில கூட இது மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. ஒரு ராணுவ வீரன் வந்து ஒரு கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி நின்று கதர்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க தான் செஞ்சோம். இதே தமிழகத்துல நடந்துட்டு இருந்து. இதுக்கெல்லாம் நாம வந்து நம்ம எல்லாருமே கேவலப்படணும். இன்னைக்கு நடந்த விஷயம் என்னன்னா, அதை நான் வீடியோவை கொடுக்குறேன், வீடியோல பாருங்க.
இல்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சீமான் அவர்கள் வீட்டுல வந்து ஒரு ராணுவ வீரர் பிஎஸ்எஃப்ல இருந்து பணிபுரிந்து பதினைந்து வருடம் பதினைந்து வருடம் இருபத்தைந்து வருடங்கள் வந்து பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்ற ஒரு நபர் வந்து அவருடைய வீட்டு வீட்டுல வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அதுவும் லைசன்ஸோட. ஓகே, அவர் ஒரு ராணுவ வீரர்பா, லைசன்ஸோட வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு ராணுவ வீரன் தவறு செஞ்சா அந்த ராணுவ வீரனை கண்டிக்க வேண்டியதோ விசாரிக்க வேண்டியதோ அந்த ராணுவ ராணுவத்திற்காக இருக்கக்கூடிய ஒரு ஒரு நீதிமன்றமே தவிர அவர் மேல கை வைக்கிறதுக்கோ அவரை அரெஸ்ட் பண்றதுக்கோ இல்ல எந்த ஒரு முன்னறிவிப்புமே இல்லாம, அதாவது அதுக்குன்னு ஒரு இது கொடுப்பாங்களா, ஒரு நோட்டீஸே இல்லாம அவரை கைது பண்றதுக்கான உரிமை ஒரு போலீஸுக்கு இருக்கான்னா இல்ல. ஆனா இங்க என்ன நடந்திருக்குன்னா, அந்த ராணுவ வீரரை அடிச்சு கேவலப்படுத்தி சட்டையை கிழிச்சு இழுத்துட்டு வரும்போது ஒவ்வொரு ராணுவ வீரனுடைய மனசும் துடிக்கும் பாதல. ஏண்டா உங்களுக்காகத்தான் நாங்க பாடுபட்டோம், நீங்க வந்து இங்க இங்க சாதாரண காவல்ல இருக்கக்கூடியவங்க, உங்க எல்லாத்தையும் பாதுகாக்கணும்னா அந்த மழையிலையும் பனியிலையும் கிடந்து நாங்க செத்துட்டு இருக்கோம். எப்ப எங்களை சுட்டு தள்ளுவான்னு தெரியல, எங்க உயிரை பணையம் வச்சு நாங்க வந்து ஆஹ் எல்லை பாதுகாப்புல நின்றுட்டு இருக்கோம். எங்களை இந்த மாதிரி கேவலமா நடத்துறதுக்காக நாங்க இந்த இந்த மாதிரி கஷ்டப்படுறோம். எங்களுக்கு தர சம்பளமும் உங்களுக்கு தர சம்பளமும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அதே சம்பளத்தை வச்சுதான் என் உயிரை பணையம் வச்சு என் நாட்டுக்காகவும் என் நாட்டு மக்களுக்காகவும் நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு ஒவ்வொரு ராணுவ வீரனுக்கு துடிக்குமா துடிக்காதா? எவ்வளவு மன வருத்தமா இருக்கும். நம்ம நம்ம அவங்களுக்காக எதுவுமே செய்ய போறது இல்லை. அவங்களுக்கு நம்ம நம்மளும் எல்லாரும் வாங்குற சம்பளத்தை மாதிரி தான் அவங்களும் சம்பளம் வாங்கிட்டு அவங்களும் அந்த இதுல தான் இருக்காங்க. அவங்களும் ஒண்ணு நம்ம கோடி கோடியா கொட்டி கொடுத்துடல. அதை வாங்கிட்டு தன்னை உயிரை பணையம் வச்சு தன் குடும்பத்தை விட்டு எல்லா உறவுகளையும் விட்டு தன்னந்தனி காட்டுக்குள்ள எப்ப செத்து போவோம்னு தெரியாம கிடக்கிற அந்த வீரனை இங்க வந்தா நாம கொடுக்கக்கூடிய மரியாதை இதுதானா?
இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இதையே நம்ம செய்யணும். அதிகாரத்தை பயன்படுத்தி நல்லதை செய்வாங்க கண்டிப்பா, அதிகாரத்தை பயன்படுத்தி கெட்டதையா செய்யணும். இதுல அவர் கண் எடுத்து காட்டான முழு வீடியோவும் அதுல கிளியரா இருக்குது. போறாங்க, கதவை திறக்கிறாங்க, என்ன விஷயம்னு கேட்கறாங்க. அவரை கேட்கவே உள்ள உள்ள போனோம் நீன பெரிய மயிரா அப்படி இப்படின்னு போ, நம்ம என்ன நடக்கும்னு தெரியுமில. போனோம்னா அட்டி ரெண்டு அட்டி நடக்குது. கூட வந்தவங்க அவர் கழுத்தை பிடிச்சிருக்கான், இதை பிடிச்சிருக்கான், அதை பிடிச்சிருக்கான். அவர் ராணுவ ராணுவத்துல பணிபுரிஞ்சவர், அவர்கிட்ட லைசன்ஸ் கன் இருக்கு. தேவைன்னா எடுத்து அவங்க போட்டு கூட தள்ளி இருந்திருக்கலாம். செய்யல, தடுக்க தான் முயற்சி பண்றாரு. மூணு பேர் அடிக்கல. அவர் அவர் எப்படியும் எல்லை பாதுகாப்புன்னா எந்த பிராக்டிஸும் எடுக்காம வந்திருப்பாரு. போலீஸோட நல்ல பிராக்டிஸ் தான் எடுத்துட்டு இருப்பாரு. எட்டிட்டு ஒரு மிடி மிதிச்சா அடி விழத்தான் செய்யும். ஆனா அந்த அளவுக்கு அடி விழ முயற்சி பண்றாரு, தன்னை விடுவிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு தவிர மத்தபடி எதுவுமே போற. அவரை அடிச்சு இழுத்துட்டு வந்து இந்த வடிவேலு படத்துல ஒருத்தனை உள்ள ஆட்டோக்குள்ள தள்ளுவாங்களா அது மாதிரி கார்ல தள்ளி இடி இடி இடிச்சு ஒரு ராணுவ வீரனை கேவலப்படுத்துறது உன்னுடைய தேசிய கொடியை கேவலப்படுத்துறதுக்கு சமம். ஒரு ராணுவ வீரனை இந்த மாதிரி நீங்க பண்றது உன் நாட்டையே நீ கேவலப்படுத்துறதுக்கு சமம். இது உங்களுக்கு புரியல. ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம் இது எல்லாத்தையும் விடுங்க, ஒரு நாட்டின் ஒரு நாடு இந்த அளவுக்கு தரம் வாய்ந்ததுன்னு தீர்மானிக்கிறது, அந்த நாட்டை பத்தி மற்ற நாடுகள் வந்து சிந்திக்கிறதுக்கு மொத காரணமே அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு ராணுவ படை தான். போலீஸை பார்த்து கிடையாது, ராணுவ படையை பார்த்து தான் ஒரு நாட்டினுடைய ஒரு தரமே தீர்மானிக்கப்படுகிறது. அந்த மாதிரி ஒரு வீரர்களை நீங்க இந்த மாதிரி படுத்தும் போது நாளைக்கு எத்தனை பேர் தான் ஆர்மியில போய் சேருவான், எத்தனை பேர் தான் அந்த நாட்டுக்காக பணியமர்த்ததுக்கு ஓடி போவான்? இந்த நாட்டுக்கு யோசிக்க வேண்டாமா? சீமானெல்லாம் விட்டுருங்க. நீங்க சீமான் வீட்டுல என்ன நடந்து ஏது நடந்து, அதுக்கு முன்னாடி அவர் வீட்டுல அவரை அரெஸ்ட் பண்ணதுக்காக சம்மன் ஒட்டியிருக்காங்க. எனக்கு மேபி அப்படியே கூட தோணுச்சு, அந்த சம்மன் வந்து கிழிக்கப்பட்டிருக்கு, சம்மன் ஒட்டியிருக்கு, அதுக்காக சம்மன் அதுல இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. சட்டம் யாருக்கும் இங்க தெரியாம கிடையாது. சம்மன் அனுப்பியிருக்கு, அவர் வீட்டுல இல்ல, வீட்டுல விட்டு ஒட்டிட்டு போயிட்டாங்க. ஓகே, விஷயம் படிச்சாச்சு, வீட்லயே அதுல இருக்க வச்சு எடுத்தாச்சு, அட்டன் ஆகும்போது அட்டன் ஆக போறோம், முடிஞ்சு போச்சு. இதுதான் விஷயம். அதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணலாம், அவர் அரெஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லவே இல்லை. எத்தனையோ அரெஸ்ட் வாங்கி போயிட்டு தான் இருக்கிறாரு, அது ஒரு விஷயம் இல்லை. இதுல அரசியல் விஷயமே கிடையாது, அரசியல் விஷயமே கிடையாது. நீ உங்களுக்கு ஒருவேளை அவர் பிஎஸ்எஃப் அதிக ஒரு வேலையில செஞ்சவர்னு தெரியாம இருக்கட்டுமே, ஒரு வீட்டு பாதுகாப்புல இருக்கவங்கள பாதுகாப்புல இருக்கவங்கள அவனை நீங்க எப்படி, உங்களுடைய அதிகாரம் பெருசு. நாம வந்து போலீஸ் பெரிய எஸ்ஐ எஸ்பி, ஏன்னா எனக்கும் போலீஸஸ் எல்லாம் தெரியும், எனக்கு தெரிஞ்ச யாருமே வந்து இந்த அளவுக்கு மோசமான இருக்காங்களான்னு தெரியல. மேபி அதிகாரம் அவங்க மேல பாயும் போது அதை செய்வாங்களோ என்னன்னு தெரியல. ஆனா அவங்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். இதுக்கு பதிலா இன்னும் சில இந்த ஜல்லிக்கட்டு போராட்ட டைம்ல கூட நீங்க பாத்திருப்பீங்க, இந்த போராட்டம் என் மண்ணுக்காக போராட்டம், இதுக்காக என் வேலையே போனாலும் பரவாயில்லன்னு வேலையை விட்ட அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க. இந்த தவறை நான் செய்ய மாட்டேன், இந்த போலீஸ் அதுக்காக இந்த போலீஸ் வேலையே செய்ய வேண்டாம் அப்படின்னு சொன்ன அதிகாரிகள் இருக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம பெருசா கொண்டாடலாம். நாம அதிகாரத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றோங்கிறத கொஞ்சமாவது யோசிக்கிறோமா? ஒரு அதிகாரிக்கு நல்லவனா யோசிக்கிறோம், மனசாட்சிக்கு நல்லவனா நாம யோசிச்சா போதுமே.
கேவலமா இருக்குது இந்த விஷயம், எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. இது அரசியல் கிடையாது, நான் இதை வந்து அரசியலா பார்க்கவே இல்லை. சீமான் வீட்டுல இப்படி பண்ணிட்டாங்களா, சீமான் அண்ணனுக்கு வீட்லயே இப்படி பண்ணிட்டாங்களா அப்படிலாம் இல்லை. இப்படி யோசிக்க வேண்டியது இருக்கு. ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியினுடைய ஒரு தலைவரா இருக்கிறவர், ஓகே, அவருக்கே இந்த நிலைமை. ஒரு அதை விடுங்க, ஒரு இராணுவத்துல பணிபுரிஞ்ச ஒரு இராணுவ படை வீரர், அவருக்கே இந்த நிலைமை. நாளைக்கு நமக்கு என்ன நிலைமை? நாம நான் திருப்பியும் சொல்றேன், நாம எந்த ஆட்சியில இருக்கோம்? மன்னராட்சியில இருக்கோமா, மக்களாட்சியில இருக்கோமா? மக்களாட்சியில ஒரு மக்களை எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாம இப்படித்தான் கைது பண்ணி உள்ள போடுவோமா? இது வெள்ளைக்காரன் ஆட்சியோடையும் கேவலமா இருக்கு, வெள்ளைக்காரன் ஆட்சியோடையும் கேவலமா இருக்கு. நாம இதே விஷயத்த அப்படியே முன்னோ பின்னோக்கி போனா கருணாநிதி அவர்களை மிட் நைட்ல அரெஸ்ட் பண்ணாங்க. அப்போ எவ்வளவுத்துக்கு கூச்சல் போட்டோம். அப்போ ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவரை அரெஸ்ட் பண்ணும் போது கொந்தளிக்கிற இதே கூட்டம் ஏன் ஒரு சாமானியனா, ஏன் நம்ம நாட்டுக்கு ரொம்ப நாட்டுக்கே முக்கியமானவனா, ஒரு அதிகாரி, ஒரு ஒரு இராணுவ படை வீரனா இருந்தவனை இந்த அளவுக்கு அவமானப்படுத்தி அவனை கைது பண்ணி உள்ள தள்ளும் போது, எந்த காரணமும் இல்லாம உள்ள தள்ளும் போது, ஒரு அவங்க அந்த கனி அவங்க சீமான் அவர்களுடைய மனைவி வந்து வக்கீல், ஒரு லாயர் வந்து கேள்வி கேட்கும்போது அவங்க கேள்விக்கு கூட பதில் சொல்லாம தூக்கி போட்டு போகும்போது போகும்போது அந்த அதிகார போக்கு வந்து எந்த அளவுக்கு மோசமானதா இருக்குன்னு நீ நம்ம எல்லாருமே வந்து யோசிக்க வேண்டிய விஷயம், எல்லாருமே யோசிக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு விஜய் மீது இந்த மாதிரி, தளபதி விஜய் மீது அந்த மாதிரி பிரச்சனைகள் உருவாகுமான்னா அடுத்தது இருக்கு. இப்ப தானே இங்க ஆரம்பிச்சிருக்கு, அடுத்த இங்க இருக்கு. ஏன்னா தேர்தல் நெருங்குது இல்லவா, இனி எல்லாமே இருக்கும். ஓகே, அதாவது இந்த மாதிரி விஷயங்களை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஐயோ இவருக்கு சப்போர்ட் பண்ணா நம்மளை தூக்கி உள்ள போட்டுருவாங்களோ, நம்மளுக்கு இந்த நம்மளுக்கு இந்த நிலைமை தான் வருமோ அப்படிங்கிற பயத்தை உண்டாக்குறது மாதிரியான ஒரு ஃபீலோன்னு கூட எனக்கு தோணுது. ஆனா அதற்காக நாட்டையே இழிவுபடுத்துற மாதிரி ஒரு இராணுவ படை, ஏன்னா அந்த இராணுவ படை வீரர்கள் என்கிட்ட கேட்கும் போது, என்கிட்ட சொல்லும் போது எனக்கு எனக்கு சங்கடமா இருக்கு. நான் அவ்வளவு பெரிய ஆள் இல்லை. ஏன்னா நான் சொல்ல, இவன் உங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, எனக்கு என்ன பாதுகாப்பு, என்ன என்ன தூக்கி உள்ள போட போறாங்க, என்னெல்லாம் பண்ண போறாங்களோ தெரியாது. ஓகே, நம்ம வந்து இந்த விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற ஒரு சாதாரண ஒரு போஸ்டா தான் இருக்கிறோம், போஸ்ட்மேன் மாதிரி தான் இருக்கிறோம், அப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா ஒரு இராணுவ படை வீரர்கள் வந்து என்கிட்ட சொல்லும் போது எனக்கு எப்படி எவ்வளவு பெரிய ஆட்கள் அவங்க, அவங்களுக்கே நம்ம எங்களுக்கு இப்படி ஒண்ணு நடக்குதே அப்படிங்கறத போய் அவங்க அந்த அந்த குமுறல் வந்து நமக்கு புரியுது. ரொம்ப ரொம்ப சங்கடமான விஷயம். இதுக்கெல்லாம் வந்து உண்மையை சொன்னா சட்ட ரீதியான இதை எடுக்கணும். இவ எப்படி கை வைக்கலாம் அந்த அந்த போலீஸ்காரன், ஒரு ஒரு பிஎஸ்எஃப் அதிகாரியை எப்படி கை வைக்கலாம்? எந்த வழக்கும் இன்னும் பதிவாகவில்லை, அதுக்கு முறை எப்படி கை வைக்கலாம்? அப்படியே நீங்க அரெஸ்ட் பண்ணாலும் அரசு வாரண்ட கொடுத்து அவரை மானமா கூட்டு போயிருக்கணும். எப்படி அடிச்சு நீங்க இழுத்துட்டு போயிருக்கலாம்? இதுக்கு அவருக்கு வந்து சட்ட ரீதியான இதை வந்து எடுக்கணும். இதுக்கு தமிழ்நாட்டில் உள்ள நம் நாட்டின் மீது அக்கறை கொண்ட எல்லா வழக்கறிஞர்களும் களம் இறங்கணுங்கிறத வந்து நான், ஏன்னா சில விஷயங்களை சட்ட ரீதியாக தான் நாம் போக வேண்டியது இருக்குது. வன்முறையை தூண்டி எந்த யூஸும் கிடையாது. ஏன்னா வன்முறை ஆல்ரெடி கட்டவிழ்க்கப்பட்டு அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. இதை நாமும் வன்முறையில இறங்கி நாட்டை நாசமாக்க வேண்டாம், சட்ட ரீதியா மொத்தமா இறங்கணும். அப்பந்தான் இதுக்கான ஒரு இது கிடைக்கும். இதுக்கு கண்டிப்பா நியாயம் கிடைச்சே ஆகணும். அந்த அதிகாரி அந்த ஒரு இராணுவ வீரரை வந்து ஒரு பிஎஸ்எஃப் இராணுவ வீரரை வந்து எல்லை பாதுகாப்பு படையில ரொம்ப அது ரொம்ப சங்கடமா இருக்குது எனக்கு. நாட்டினுடைய ஒரு முக்கியமான ஒருத்தர் பா அவர், முக்கியமான ஒருத்தர், அவருக்கு இந்த நிலைமைன்னு இருக்கும்போது சங்கடமா இருக்கு. அதை அந்த மற்ற வீரர்கள் சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் வருத்தமா இருக்குது, மனசு ரொம்ப பதட்டமானதா இருக்கு. இதுக்கு எனக்கு தெரிஞ்சு சமுதாயத்தின் மீதும் நாட்டின் மீதும் அக்கறை கொண்ட எல்லா வழக்கறிஞர்களும் இதுக்கு எதிர்த்தாப்புல வழக்கு தொடர்ந்து அந்த அதிகாரி மீது கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கணும். இதுக்கு வந்து சரியான ஒரு தீர்வை கொடுக்கணும். நாளைக்கு நம்ம தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டு, அப்புறம் சின்ன பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை அது ஒரு பக்கம் நாசமா போட்டு, இப்போ பாதுகாப்பு படை ராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி? ஓகே, இதை சரி பண்ணதுக்கு சட்ட ரீதியான முயற்சிகளை எடுக்கிறதுக்கு எல்லாரும் முன் வரணுங்கிறத தாழ்மையா வச்சுக்கொண்டு விடைபெறுகிறேன். கனத்த இதயத்தோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Rajabaron.